வணக்கம் மக்களே. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஷாக் கொடுக்கும் தலைமை. கோபியில் புது அலுவலகம் பின்னணி என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் கோட்டை என்று கூறப்படும் நிலையில் தற்போது கோபியில் அதிமுக அலுவலகம் ஒன்று புதிதாக உருவாகி வருவது அவரது ஆதரவாளர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக அலுவலகத்தில் தனது ஆதரவாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் செங்கோட்டையன் கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி செய்தியாளர்களை சந்தித்து அதிமுகவிலிருந்து பிரிந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்ற தன்னோட கருத்தை கட்சி தலைமைக்கு தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் வெளிப்படுத்த வேண்டிய கருத்தை பொதுவெளியில் வெளிப்படுத்தியதாக கூறிய அதிமுக தலைமை செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்களை கட்சி பதவிகளில் இருந்து உடனடியாக நீக்கம் செய்து அறிவிப்பை வெளியிட்டது. செங்கோட்டையனுக்கு பதிலாக அவரது கட்சி பொறுப்பில் முன்னாள் அமைச்சரும் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான ஏ கே செல்வராஜ் அவர்கள் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில கடந்த முப்பதாம் தேதி செங்கோட்டையனுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர், அத்தாணிவாணி, புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்து அதிமுக தலைமை உத்தரவிட்டுள்ளது. ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்திற்கான அதிமுக அலுவலகம் மேலும் ஏற்கனவே கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்டவர்களுக்கு பதிலாக ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்திற்கு முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட புதிய நிர்வாகிகளை தலைமை கழகம் நியமித்துள்ளது. மற்ற பதவிகளுக்கு நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டாலும் கூட ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளருக்கான பதவி இதுவரை நியமிக்கப்படாமல் ஏ கே செல்வராஜே பொறுப்பு செயலாளராக உள்ளார். இந்த நிலையில கோபி அருகே உள்ள நல்லகவுண்டம்பாளையம் பாலாஜி நகரில் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்திற்கான புதிய அதிமுக அலுவலகம் தயார் செய்யப்படுகிறது. தீவிரமாக வேலைகள் நடைபெற்று வரும் கட்சி அலுவலகத்திற்கு முன்னும் பின்னும் ஏராளமான கார்கள் நிறுத்தக்கூடிய வசதிகள் மட்டுமில்லாமல் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட கோபி, பவானிசாகர், அந்தியூர் தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்தும் வகையிலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஒரு சில நாட்களுக்குள் அலுவலக பணிகள் நிறைவடைந்து திறப்பு விழா நடைபெற உள்ள நிலையில் இவ்விழாவில் முன்னாள் அமைச்சர்கள் கே சி கருப்பணன், வேலுமணி, தங்கமணி, பொறுப்பு மாவட்ட செயலாளர் ஏ கே செல்வராஜ் உள்ளிட்ட பலருமே கலந்து கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. அதோடு அலுவலக திறப்பு விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் கலந்து கொள்வார் என்றும் செய்திகள் வெளியாகின்றன. ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்திற்கான அதிமுக அலுவலகம் மேலும் கடந்த மூணாம் தேதி கூட அமைதியாக இருப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும் என செங்கோட்டையன் கூறிச் சென்ற நிலையில் தற்போது கோபியில் புதிய புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக அலுவலகம் தயாராகி வருவது அவரது ஆதரவாளர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.